அண்ட் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இங்கே லான்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அண்ட் உங்களுக்கு முன்னாடி இந்த சாங் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தானம் சாரோட காம்பினேஷனில் நான் பண்ணுறேன் இந்த படம் இங்கே நான் தான் கிங்கு அண்ட் இந்த சாங்கை கேளுங்க உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம் அண்ட் இந்த ஃபிலிம் வந்து ஏப்ரலுக்கு வர இருக்கு ஆனந்த் சாரோட டைரக்ஷனில் ஓம் அவர்களுடைய ஒளிப்பதிவில் அண்ட் ப்ரியா அவங்க வந்து அறிமுகம் ஆறாங்க ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் சந்தானம் சார் உடைய ஹிலேரியஸ் காமெடி இந்த படத்தில் மற்ற படங்கள் போல் இந்த படத்தையும் அது ரொம்ப எக்ஸசிவாக ஒர்க் ஆகிருக்கு அண்ட் இதில் சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இந்த ஒரு லவ் சாங்கில் சார் ரொம்ப சீரியஸாக ஃபேஸ் வச்சுட்டு ரொம்ப அது சாரி ரொமான்டிக்காக ரொமெண்டிக்காக ஃபேஸ் வச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு ஸோ சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அன்பு செடியன் சார் தயாரிப்பாளர் அன்பு செடியன் சாருக்கும் அவங்களுடைய மகள் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆர்இசி வி லவ் யூ காட் ப்ளஸ் சார் இமான் சார் வந்துட்டு ஒரு ரெண்டு லைன் பாடலனா எப்படி சார் பிக் ஃபேன் சார் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடியே ஆகணும் இப்போ நான் ஒரு ஒரு டூ லைன்ஸ் பாடுவேன் அதுக்கு கூட நீங்கள் சேர்ந்து அக்கம்பனி பண்ணோம் ஓகேவா ரெடியா ஓகே இப்போ ஒரு வரி பாடினோடனே நீங்கள் கூட கை வந்து தட்டணும் அப்படி கிளாக் கிளாக் ஓகே ரெடி இது நானா என்ன இது நானா என்ன பழசெல்லாம் புது சந்தேகங்கள் உண்டாகுது இது திண்டாட்டமா இல்ல துள்ளாட்டமா மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது எப்போதும் நான் போகும் பாதை இது இப்போது நிற்காமல் எண்ணுது என்னுள்ள சா போகையில புதுசா போறவளே இதுவரை இள குளிர் எடுக்கல பின்னால அவ சிரிச்சதும் தல ஒரையு தன்னால எம் பேச்சு மூச்சு எங்க காணல தேங்க்யூ